Hello friends, welcome to Nids Family. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான ஒரு தானிய தோசை தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு துளி அரிசி கூட போடலை. இது எப்படி பண்ணணுங்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே அரைச்சி வச்சது இப்போ தீரப்போகுது. ஏன் நான் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுக்கலைன்னா, மொத மொத நான் பண்ணுறேன், அது எந்த அளவு நல்லா வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வீடியோவே போட முடியும். இப்போ இந்த தோசை வந்து சூப்பராக வருது, அதை நீங்களே பாருங்கள். நமக்கு தேவையான அளவு வந்து மாவு எடுத்துக்கிடணும். அந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். தோசை பதத்துக்கு அதில் தண்ணியை ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். மெது மெதுவாக கலந்து விட்டுருவோம். இப்போ உங்களுக்கு தோசை நைட் சுட போகிறீங்கன்னா காலையிலே வந்து ஊற வச்சு புளிக்க வச்சுருங்க மாவை. அதே மாதிரி மார்னிங் நீங்கள் சுட போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டே வந்து கரைச்சி வச்சுருங்க மாவை. அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்பவே புளிக்க வச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு கரைச்சி வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் அல்லது 5 மணி நேரம் ஊறினா கூட போதும், தோசை நல்லாவே வரும். நான் 5 கிலோ மாவு அரைச்சேன், எனக்கு தீரப்போகுது. இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட, அதே சமயத்தில் அவசரத்துக்கு நல்லாவே உதவுது. கோதுமை மாவு கூட கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், ஆனால் இந்த மாவு அப்படி கிடையாது. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரோஸ்டாட்டம் வரும் தோசை. மாவு எனக்கு தீரப்போகுது, நெக்ஸ்ட்டு அரைக்கணும். வாங்க தோசை எப்படி சுடலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாவு எடுத்து என் பையனுக்கு சுட்டு கொடுத்துட்டு மிச்சத்தை தான் நான் சுட போகிறேன். இது பெரியவங்க மட்டும் இல்லை, குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு நல்லா ரோஸ்ட் ஆட்டம் கிறிஸ்பியாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மாவு ஆட்ட வேண்டிய வேலை கிடையாது. மாவு அரைச்சி மட்டும் வச்சுட்டா போதும். அப்பப்போ கரைச்சி நம்ம சுட்டுக்கலாம். ரொம்பவே நமக்கு ஈஸி. அரிசி இல்லாத தோசை, தானிய தோசை. பாருங்கள் எந்த அளவு மொறு மொறுன்னு வருது பாருங்கள். அப்படியே அந்த பொன்னிறமாக வந்தோடனே நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரோஸ்டாட்டம் இருக்குது பாருங்கள். நீங்கள் நெய் சேர்த்து சுடனாலும் சுட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு தோசையும் ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களும் மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வந்து நான் ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் தக்காளி சட்னி தான் அரைச்சிருக்கிறேன்.
பாருங்கள், ரோஸ்ட் மாதிரி தோசை சூப்பராக வருது. இந்த தோசை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.